வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நீங்க உருவாக்குற ஒரு விஷயத்த மக்கள் உண்மையிலேயே விரும்புறாங்களா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு என்ன மாதிரி பேசணும், என்ன மாதிரி கேள்விகள் கேட்கணும்னு தான் பார்க்க போறோம்.
யாரும் விரும்பாத ஒரு பொருளை உருவாக்குறது இது தாங்க ஒரு புதுமையாளர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த தப்ப ரொம்ப சுலபமா நம்மால தவிர்க்க முடியும்.
அதுக்காக நம்ம ஒரு 5 ஸ்டெப் கொண்ட டிஸ்கவரி ஃபனல் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேம்வொர்க் தான் பார்க்க போறோம். இதுல முதல்ல பொதுவான விஷயங்கள்ல ஆரம்பிச்சு அப்புறம் நமக்கு தேவையான முக்கியமான விவரங்கள் வரைக்கும் படிப்படியா எப்படி போறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மளோட முதல் படி என்னன்னா, ஒரு பெரிய கண்டுபிடிப்புங்கிறது வெறும் ஐடியால இருந்து வரதில்ல. முதல்ல அந்த மனுஷங்களோட சூழலை நாம புரிஞ்சுக்கணும். பிரச்சனை இல்ல, அந்த நபரை முதல்ல புரிஞ்சுக்கணும். உடனே பிரச்சனைய தேட ஆரம்பிச்சிடாதீங்க. முதல்ல அவங்க யாரு, அவங்க உலகம் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. சிம்பிளா அவங்களோட ஒரு நாள் எப்படி இருக்கும்னு கேளுங்க. இது அவங்க உலகத்தை மேப் பண்ற மாதிரி. இப்ப பாருங்க, இந்த மாதிரி ஒரு சிம்பிளான பதில்ல எவ்ளோ விஷயங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு. அவங்க நாள் முழுக்க ஒரு சர்க்கஸ் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இதுல இருந்து அவங்களுக்கு எது முக்கியம், அவங்க என்ன விஷயத்தால விரக்தியில இருக்காங்க, அவங்க வேலை செய்யற இடம் எப்படிப்பட்டதுன்னு எல்லாமே நமக்கு தெரிய வருது.
ஓகே, இப்போ நமக்கு அவங்களோட சூழல் ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன? இப்பதாங்க நாம ஒரு டிடெக்டிவ் மாதிரி மாறி அவங்களோட உண்மையான பிரச்சனை என்னன்னு தோண்டி துருவ போறோம்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கான முதல் படி இந்த கேள்விதான். இந்த குறிப்பிட்ட வேலையில நீங்க சந்திக்கிற பெரிய சவால்கள் என்ன அப்படின்னு கேக்குறது மூலமா அவங்க வலிய நம்மால புரிஞ்சுக்க முடியும். அவங்க சொல்ற புகார அப்படியே எடுத்துக்காம அத ஒரு உறுதியான பிரச்சனையா எப்படி மாத்துறதுன்னு பாருங்க. முதல்ல சவாலை என்னன்னு கேளுங்க. ரெண்டாவது, கடைசியா இது எப்ப நடந்துச்சுன்னு கேளுங்க. மூணாவது, இதனால என்ன பாதிப்புன்னு கேளுங்க. இப்படி கேக்கும்போது பிரச்சனையோட ஆழம் நமக்கு புரியும்.
இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். ஒருவேளை இந்த பிரச்சனையை சரி பண்ணவே இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேக்கும்போதுதான் அந்த பிரச்சனை அவங்களுக்கு எவ்ளோ பெரிய பாரம், அதை சரி பண்றது எவ்ளோ அவசரம்னு நமக்கு புரிய வரும்.
இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். நீங்க ஒரு விஷயத்த உருவாக்குறீங்கன்னா, நீங்க யாருமே இல்லாத இடத்துல அதை உருவாக்கல. மக்கள் ஏற்கனவே அந்த பிரச்சனையை சமாளிக்க எதையாவது பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது ஒரு சின்ன ஜுகாடா கூட இருக்கலாம். நீங்க யார் கூட போட்டி போடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
அதனால இந்த பிரச்சனைய இப்போதைக்கு நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. இந்த ஒரு கேள்வி அவங்க யூஸ் பண்ற டூல்ஸ், அவங்க பழக்க வழக்கங்கள்னு எல்லாத்தையும் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடும்.
அவங்க சொல்ற பதில ரெண்டா பிரிச்சு பாருங்க. அவங்க யூஸ் பண்ற விஷயத்துல எது புடிச்சிருக்கு, எது பிடிக்கலன்னு. இப்படி பிரிச்சு பார்க்கும்போதுதான் மார்க்கெட்ல இருக்கிற ஓட்டைகள், அதாவது நமக்கு இருக்கிற வாய்ப்புகள் பளிச்சுன்னு தெரியும். இதுவரைக்கும் நாம அவங்களோட நிகழ்காலத்தை பத்தி பேசிட்டோம். இனிமே அவங்க கனவு காண்ற எதிர்காலத்தை பத்தி பேச போறோம். இங்க தாங்க நம்ம ஜெயிக்கிறதுக்கான ப்ளூ பிரிண்டே இருக்கு.
இதுக்கு ஒரு சூப்பரான கேள்வி இருக்கு. மேஜிக் வாண்ட் கொஸ்டின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க கையில ஒரு மேஜிக் வாண்ட் இருந்தா இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு எப்படி இருக்கும்னு நீங்க விரும்புவீங்க அப்படின்னு கேளுங்க. அப்போ அவங்க எந்த கட்டுப்பாடும் இல்லாம அவங்க மனசுல இருக்கிறத சொல்லுவாங்க. அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் தங்க மாதிரி. ரொம்ப கவனமா கேளுங்க. ஏன்னா உங்க ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் வேணும்னு அவங்களே ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி. இந்த மாதிரி நீங்க பேசுற ஒவ்வொரு தடவையும் உங்க மனசுல இருக்க வேண்டிய ஒரே விஷயம் இதுதான்.
முக்கியமான குறிக்கோள் என்னன்னா, உங்க சொல்யூஷனை அவங்க கிட்ட விற்க முயற்சி பண்ணாம அவங்களோட பிரச்சனைகள், அவங்க நடவடிக்கைகள், அவங்க உந்துதல்கள் இதையெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுதான் வெற்றிகரமான கஸ்டமர் டிஸ்கவரியோட அஸ்திவாரம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட குறிக்கோள் அவங்கள புரிஞ்சுக்கிறது தான், அவங்களுக்கு எதையாவது விற்கிறது இல்ல. இது ஒரு சேல்ஸ் மீட்டிங் கிடையாது, இது ஒரு இன்வெஸ்டிகேஷன்.
அப்போ கடைசியா நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நீங்களா எதையாவது கற்பனை பண்ணிக்கிறதுக்கு பதிலா இந்த கேள்விகளை பயன்படுத்தி உங்க அனுமானங்களெல்லாம் உண்மையா பொய்யான்னு டெஸ்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போதுதான் நீங்க உண்மையிலேயே மக்களுக்கு தேவையான மதிப்புமிக்க ஒரு விஷயத்தை உருவாக்குற பாதையில சரியானபடி போவீங்க.